ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்து எடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு அழகான அற்புதமான தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும் வப்புருவாகனன் சண்டை என்னும் நாடகத்தை கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தச்சூர் கிராமத்தைச் சார்ந்த நல்லதம்பி நாடக ஆசிரியரின் குழுவினர் மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் அற்புதமாகவும் நடித்துள்ளனர். அந்த நாடகத்தை தான் உங்களுக்காக ஏதோ சமர்ப்பணம் செய்கின்றோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
பட்டுட்டு திங்கள் கருவையந்து பட்டுட்டு திங்கள் பயிரறிந்து முட்டி பெயர்ந்து கடையில் வந்து திக்கி குழந்த நாம் அடி வாங்கி கழுவிய கொட்டி சதங்கை கழுவியங்கே கொட்டி சதங்கை முளையறிந்து வித்தி பயின்று கடையில் வந்து திக்கி குழந்த நகமாடி. தனதான் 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 தன தனதான் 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 தன தனதான் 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 தன தனதானே. மந்திரியா வரட்டும், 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 ஆலத்தூர் ராஸ்கல் வரட்டும்.
சாமி கும்பிடுறோம்.
ஏண்டா ஒரு ராஜா வந்து மந்திரியை எங்கே என்று கேட்கின்ற போது ஒரு மந்திரி எப்படி வர வேண்டும்?
ஓ நல்லா கை கட்டி வாய் பார்த்தா.
எப்படி வந்த கொய்யாக்காய் கட்டிட்டு காயில போட்டுக்கிட்டு.
அது கொய்யாக்காய் கிடக்குது, கோடிட்டு வந்துருது காலுக்கு.
ஆஹா மந்திரியா,
சோறு பாப்போம்.
நாங்க பாடக சாலையில
என்ன ஒரு
நாங்க படித்து வரும் வேலையில பகையது வந்ததோடைய மந்திரிமார்கள் எங்களுக்கு பகையது வந்ததோடைய மந்திரிமார்களும்.
கூட அத்தைக்கு ஒரு கூட
அரிய தெரிய சொல்வேன். இப்படி 105 பிள்ளைகளும் பாடகசாலையிலே படிக்கின்ற நேரத்திலே ஒரு பெலாக்கனியால் உருவான பகை.
பகையானது
பெலாக்கனி எவ்வளவு வரும் விலை?
எல்லாம் வருங்க. அப்பா அப்பா அவ்வளோதாங்க.
150 100 ரூபா தான் இருக்கும் ஒரு கனியினுடைய விலை.
ஆமாம்,
மாமாவாகிய கோபாலக்கண்ணன் அந்த பெலாக்கனியை என்னிடம் கொடுத்து, தருமா இந்த பெலாக்கனியை பிளந்த ஆளா ஒரு சொல்லிய புசியுங்கள், சாப்பிடுங்கள் என்று தெரிவித்தார்.
கொடுத்து ஆளுண்டு சொல்லியாக உண்ணுங்கள் என்று தெரிவித்தார். ஆஹா,
ஆனா அந்த பெலாக்கனி அறிகின்ற போது அதுல எத்தனை சொல்ல எண்ணி வைத்து 105 சொல்ல இருக்குது.
ஆ, சரியா இருந்து போச்சுங்க.
சரியா இருந்து நாங்க எத்தனை பேரு?
105 பேர்.
அப்ப ஆள் ஒண்ணு எவ்வளவு வரும்?
ஆள் ஒன்று சுளை ஒன்று.
சுலை ஒன்றுதான்.
ஆமாம்
அப்படி நான் கள்ளங்கப்படம் இல்லாம தானே அந்த பெலாக்கனியை கொடுக்கின்ற போது என் தம்பி ஆகிய வீமன் பார்த்தான்.
ஆமாம். பலாச்சுளையை கொடுத்துட்டு இருக்கும்போது பார்க்குறார்.
பெலாக்கனியை கொடுத்து கொண்டு இருக்கும் போது அந்த பெலாக்கனியை பிடுங்கி இரண்டாக பிளந்து 100 பேத்துக்கு பாதி 5 பேத்துக்கு பாதியா பிரிச்சான்.
பிடுங்கி பகிர்ந்து. ஆஹா,
அப்படி பிரிக்கின்ற போது சண்டால துரியோதனை என்ன நினைத்தான் தெரியுமா?
ஆமா, எப்படி
இவன் இந்த வயதிலேயே இந்த பெலாக்கனிய பாதியாக பிரிக்கிறானா, ஐவர் ராஜாக்களை உயிரோடு விட்டு வைத்தோமானா அஸ்தினாபுரத்துல பாதி நாடாச்சே, சொந்தமாச்சே.
இருக்கிறாரே. ஆமா, பகுதி நாடு அவங்களுக்கு சொந்தம். ஆ ஆ, கருதி
அப்படி என்று மனதிலே கருதி இளம் பருவத்திலே ஐவர் ராஜாக்களை கொன்று விட்டோமானால் இந்த அஸ்தினாபுரம் முழுவதும் நமக்கே சொந்தம், நமக்கு எதிரி என்பதே கிடையாது.
விட்டால் நமக்கே சொந்தம், எதிரி என்பது யாருமே கிடையாது.
ஆமா, அப்படி என்று மனதிலே கருதி நடக்கின்ற வயதிலே நச்சு முல்லை நாட்டினான், குடிக்கின்ற ஜனதிலேச பூசையை நாட்டினான், படுக்கின்ற வாயிலே பாம்புகளை சண்டாளன்.
ஆமா, கருதி நாட்டினான் நாட்டினான். ஏவச்சர்
இதற்கெல்லாம் மாமாவைய கோபால கண்ணன் அருளா தப்பி பிழைத்தான்.
செய்தான்
ஐவர் ராஜாக்களை இவளை இன்னலுக்கு இறக்கவில்லை என்று மனதிலே கருதி பிறகு அவன் என்ன தந்திரம் செய்தான் தெரியுமா?
கருதி என்ன தந்துருங்க.
அவன் அரக்கு மாளிகை கட்டினான், அவன் பெருக்கத்தான மூட்டினான், அவன் அரக்கு மாளிகை கட்டி பெருக்கத்தானால மூட்டி, அவன் அரக்கு மாளிகை கட்டி பெருக்கத்தானால மூட்டி இப்படி சண்டால துரியோதன அவன் மாமாவைய சகுனியின் வார்த்தை கேட்டு வாரணா வாரத்திலே நதிக்கரையின் ஓரமாகத்தானே நெருப்புக்கு பகையான பொருட்கள் அரக்கால் உருவாக்கப்பட்டு ஒரு பெரிய மாளிகை ஏற்படுத்தி, ஐவர் ராஜாக்களே வாங்க, ஏன் காட்டுல அங்கங்க அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு இருக்கீங்க, இந்த மாளிகைக்கு குடி செல்லுங்கள் என்று தெரிவித்தார்.
கேட்டு சரிதான். ஆமா, ஏற்படுத்தி. ஆஹா, வாங்க, அழுது தெரியாதீங்க. சரிதான்.
அப்ப தெரிவிக்கின்ற போது கள்ளங்கவட இல்லாமல் தானே ஐவர் ராஜாக்களை தாயாராகிய குந்தமாதேவி 6 பேருமாகத்தானே அரக்கு மாளிகை
ஆ ஆ, குடி போகிறீர்கள்.
குடி போனோம்.
ஆஹா, நேரத்தில்
அப்படி போகின்ற போது சித்தப்பார் விதுர்நாய்வார் என்ன சொன்னா சொல்றாரு,
ஆ வீட்டு கிளம்புறது சொல்றாரு. எப்படி?
புத்தி உள்ள பிள்ளையாக இருந்தா பிழைச்சிக்கிட்டு போங்கடா, புத்தி உள்ள பிள்ளையாக இருந்தா பிழைச்சிக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தெரிவித்தார்.
பிழைச்சிங்க. தெரிவித்தார்.
இந்த வார்த்தையானது தம்பியாகிய வீமன் காதிலே விழுந்து விட்டது.
விழுந்து விட்டது.
சித்தப்பார் ஏன் இந்த வார்த்தை சொன்னார், எதற்காக சொன்னார், ஏன் சொல்ல வேண்டும் அப்படி என்று, அதாவது உண்ணாமல் உறங்காமலும் இருந்தான் வீமன்.
ஏன் சொல்ல வேண்டும்? சொல்ல வேண்டும், சரி. யார்? பீமசேனன்.
அப்போது இருக்கின்ற போது என்ன, ஒரு காட்டிலே தீப்பற்றி எரிஞ்சால் அங்க வாழக்கூடிய எலி எங்க போய் அண்டும்?
ஆஹா. அதன் வலைக்குள்ளே பதுங்கிக் கொள்ளும்.
அதை உதாரணத்தை அதை பிரிச்சு சொல்லாம புத்தியுள்ள பிள்ளைய தான் போயிச்சுங்கடா சொன்னார உதாரணத்தை வச்சு.
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்பொழுது அரக்குமாலே இரவு 12 மணிக்கு உறங்குகின்ற நேரத்திலே அவன் மந்திரியாகிய புரோசனான தீயினுடைய கட்டளை.
நேரத்தில் கட்டளையிட்டு இருந்தார்.
ஆமா, அப்பொழுது இரவு 12 மணிக்கு தூக்கம் கலையாமல் எங்களை மார் மேலும் தோல் மேலும் தூக்கி கொண்டு அரக்கு மாலிலே தீயிட்டு, தீயிடும் போது என்ன ஆகும், மளமளவென்று பரவியது.
மணிக்கு தூக்கிக் கொண்டு தீயிட்டு, ஆஹா, பணமளவு தீ பிடிக்கும்
வெளியே வருவதற்கு தடம் தெரியாமல் அங்கும் இங்குமாகத்தானே அரக்கு மாலே அலைந்து கொண்டிருக்கின்ற போது நடுவிலே ஒரு உத்தர தூணி இருந்தது.
தெரியாமல் நேரத்தில் சரிதான்.
அந்த உத்தர தூணை உதைக்கின்ற போது அதன் வழியாகத்தானே சுரங்கப்பாதை தெரிந்தது.
ஆமா, தெரிந்து விட்டது.
அந்த சுரங்கப்பாதையின் வழியாகத்தானே இடும்பாவனம் சென்று வட்ட பாறையிலே தூக்கம் கலையாமல் கிடத்தி விட்டார்.
சென்று கிடத்தி விட்டு
பிறகு கிடத்திய பிறகு அங்கே பக்காசூரன், அந்த காட்டுக்கு அதிபதி யாரு, பக்காசூரன்.
பகாசுரன்
பக்காசூரனை கொன்று அவன் தங்கையாகிய மும்மலை கண்ணி இடும்பாசூரன், நீ சொல்ற நானும் சொல்றேன், இடும்பாசூரனை கொன்று அதான் அவன் தங்கையாகிய மும்மலை கண்ணி யாரு, 3 ஜனினம்.
கொண்டு ஒன்று. மூணு ஜன்னியம், இரண்டு ஜன்னியம்.
பெண்களுக்கெல்லாம் எத்தனை ஜனினம் இருக்கும்? 2 தான் இருக்கும். அவளுக்கு அவ கண்ணுக்கு யார் விருப்பப்பட்டு ஆசைப்படுகிறாளோ அவர் பார்த்தா ஒரு ஜனினம் மறைஞ்சிடும்.
கொள்கிறார்களோ மறைஞ்சிடும்.
அப்போது மும்மலை கண்ணியை திருமணம் செய்யும் போது என்ன சொன்னா, எங்க அண்ணா மூற்றவரி இருக்கும் போது நான் இளையவர் திருமணம் செய்யக்கூடாது அப்படி என்று தெரிவித்த உடனே மாமாவைய கோபாலக்கண்ணன் ஓடி வந்து, ஏ தருமா, மூற்றவர் நீ இருக்க, நல்லவனுக்கு கல்யாணம் செய்யக்கூடாது தான்.
செய்து கூடாது. ஓடி வந்து இருக்க
இப்பயும் பழக்கம் இருக்குது இல்லையா, இப்பயும் நடைமுறையில் இருக்கு அந்த பழக்கம்.
செய்யக்கூடாது.
நான் எதுக்கு தாலி கட்ட சொன்னேன் கட்டையாடா அப்படின்னு கேட்கின்ற போது, மாமா உங்க வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது, கட்டையில கட்ட சொன்னா நான் தாலி கட்டுறேன் மாமா, நான் ரெடி அப்படி தெரிவித்த உடனே மாமாவைய கோபாலக்கண்ணன் முத்தாள தேசத்தை ஆண்டு வரக்கூடிய முத்தாளம்மனை ஒரு பொம்மையாக திஷ்டித்து அந்த பெண்ணை ஒரு பொம்மையாகிட்டாரு.
வெற்றியா? சரியா? கிடையாது. கட்ட நாரடி. ஆமா. சரிதான்.
கண்ணால அதான் முருங்கை கட்டை, கண்ணால முருங்கை கட்டை, அந்த கட்டையில வச்சு
கண்ணால முருகை கட்ட
பாப்பா வருமா?
அவ பொம்மையை வைத்து கட்டையை
வைத்து
பாப்பா வருமா?
கொண்டாந்து நிறுத்தி, கட்டைக்கு
நிறுத்தி.
இங்கே உட்காந்து பாப்பா
தாலி கட்ட சொன்னா கட்டை கட்டுறா எதுக்குன்னாரு.
ஆ சரிதான்.
அப்படி தாலி கட்டும் போது முத்தாளம்மன் வெடித்து வந்து நின்னது முன்னால,
யார் வருமா? இல்லை, அங்கே கேட்கலன்னு பார்த்தேன்.
மற்ற வெளியே இருக்கிறாங்க.
மேலே இருந்தால் நல்லா இருக்கும்.
நிறுத்து, தாலி கட்டுவதை நிறுத்து, ஏன் தர்மர் தர்மருங்கிறீங்களே, தர்மர் இட்ட தர்மத்தையும்
பையன். அங்க சேர் கரெக்டாக சொல்றேன்.
தர்மத்தையும்
நான் இட்ட தர்மத்தையும் எடையிட வேண்டும்.
நான் சேர்த்து வைத்த தர்மத்தையும் இடையிட வேண்டும்.
அப்படி எடை இடுகின்ற போது இரண்டு எடையும் சரியாக இருந்தால் தாலி கட்டு, நான் ஏற்றுக்கிறேன், வாழ்க்கை செய்கிறேன்.
இருந்தால் தாலி கட்டி வாழ்க்கை செய்கிறேன்,
அப்படி தெரிவித்த உடனே எடை இடுகின்ற போது நான் இட்ட தர்மமானது கடுகளவு கம்மியாச்சு, கீழே போயிடுச்சு.
கீழே போயிடுச்சிங்க. ஆஹா,
அப்போது முத்தாரம்மா என்ன சொன்னது?
எப்படி
இந்த கடுகளவு தர்மத்தை எப்ப நீ சேகரிக்கிறாயோ அப்பொழுது நான் உன்னை வந்து நான் எனக்கு தாலி கட்டு அப்படி தெரிவித்து விட்டு தெய்வலோகம் சென்று விட்டது.
சேகரித்து சரி செய்கிறாயோ, சரிதான். ஆஹா, சென்று விட்டது.
அந்த கடுகளவு தர்மத்தை தான் இன்னும் கையேந்தி நிற்கிறேன் இல்லையா?
சரிதாங்க.
பிறகு எங்க சென்றது தெரியுமா?
ஆமா.
அதாவது பக்காசூரனை கொன்றோம் இல்லையா?
ஆஹா, 300 மங்கலம் என்று பகாசூரன் சென்று
300 மங்கலம் சென்று பக்காசூரனை கொன்றோம். பக்காசூரனை கொன்று பிறகு எங்கே சென்றேன் தெரியுமா?
எங்கே
பாஞ்சாலம் தேசம் சென்று பாஞ்சாலி வில்வளைப்பு, பாஞ்சாலியா தம்பியாக அர்ஜுனன் வில்வளைத்து பாஞ்சாலியை மணந்து அஸ்தினாபுரம் வந்து பாகை கேட்கின்ற போது மறுத்தான்.
பின்வளைப்பு அழைத்து மணந்து ஆஹா மறுத்து விட்டார்.
தங்குவதற்கு குடிசை கேட்டோம், மறுத்தான்.
ஆஹா, மறுத்தான் மறுத்தான்.
நாடு கேட்டோம், மறுத்தான். காட்டிலே பிறந்தவர்கள் காட்டுக்கே செல்லுங்கடா.
சரி.
ஆவாரங்காடு இடுகாடு சுடுகாட்டை காட்டினான் சண்டாள படுபாவி.
ஆஹா,
அந்த சுடுகாட்டை ஈச்சாங்காட்டை அழித்து அதற்கு இந்திர பிரசமம் என்ற பேர் நாமத்தை சூட்டினோம்.
அழைத்து சரிதான்.
இந்திர பிரசமம் என்ற பேர் நாமத்தை சூட்டி ஏன்னா அவன் அநேக செஞ்சாலும் அவன் எனக்கு பங்காளி, என் பெரிய பருப்பில்ல பங்காளி என்ற முறையில் அவனுக்கு அதாவது புகுமனை புகு விழாவிற்கு இங்க இந்திரபிரசம் வர வச்சேன்.
சூட்டி பங்காளி. ஆமா, சரி, அழைப்பு கொடுத்து வர வைக்கிறீங்க.
ஆமா, 99 பேரையும்.
சரி.
அப்படி வருகின்ற போது இந்திரபிரசமானது எவனமான மாளிகை, பளிங்கு மாளிகை, கண்ணாடியாலான மாளிகை, அஸ்னாபுரத்தோட யவனமான மாளிகை இது.
ஆமா ஆமா. சரி. எவ்வளவான மாளிகை.
ஆமா. அப்படி வருகின்ற போது அந்த கண்ணாடியை பார்த்தா என்ன மேடு பள்ளமா தெரியும், பள்ளம் மேடா தான் தெரியும்.
ஆமா, மேடா தெரியும்.
அப்படி வருகின்ற போது ஒவ்வொரு ரக மேடு எது பள்ளம் எது தெரியாம தடுங்கி கீழே விழுந்தார்கள்.
நேரத்தில் விழுந்து விட்டார்கள்.
அப்படி விழுகின்ற போது என் தேவியாலகிய பாஞ்சாலி உப்பிரிகின் மாளிகையிலே இருந்து தன் மயிரை உலார்த்தி கொண்டு கொழுந்தனாருங்கிற முறையில விளையாடுறான்.
நேரத்தில் இருந்து ஆமா ஆஹா ஆமா விளையாடுறாங்க.
கொழுந்தனா தானே, இப்பயும் கொழுந்தனாட்டம் விளையாடுறாங்களே இல்லையா? என்ன சொன்ன?
ம்,
ஏ அந்த கண்ணை பெற்ற பிள்ளை அத்தனையும் கண் குருடா, ஏ குருடன் பெற்ற பிள்ளை அவங்களுக்கு குனிஞ்சு வர தெரியாது என்று சொல்லி சிரித்து நகைத்து கை தட்டினாள்.
கண்குருடா, குஞ்சு வேலை தெரியாதா? கையை தட்டி குட்டி நகைத்தார்.
ஆமா, இவன் நம்மளை பாடவங்க செய்தாலே இவளை எப்படியாவது மாணவங்க செய்ய வேண்டும் என்று கருதி, அதாவது மகனாகிய லட்சுமணகுமார பூர்ணூல் கல்யாணம் ஐவர் ராஜாக்களை அஸ்தினாபுரம் வரவழைச்சான்.
சரிதாங்க. ஆஹா ஆ, வரவழைத்து ஆ
வரவழைத்து சமைப்பதற்கு நேரமாகிறது.
ஆ
சிறிது அதாவது விளையாட்டு பகடை விளையாடலாம்,
பகடை வாழலாம். ஆ சரி.
பகடை விளையாடலாம். நான் மறுத்தேன், பகடை வேண்டாம், பகடை விளையாட்டு வினயமாகும் அப்படி என்று மறுத்தேன்.
ஆ ஆ தெரியுமாகும். ஆஹா ஆ ஆ
இல்ல விளையாட்டுக்கு தானே, சாப்பாடு ஆகிற வரைக்கும் தானே விளையாட போறோம் அப்படி என்று மனதிலே கருதி விளையாட்டு வினயமாகி சூது பகடையாடி
ஆஹா
நாடு ராஜ்ய சொத்து சுகம் பொன்பொருள் அத்தனை இழந்தேன்.
சரிதான்.
என் தம்பிமார் நாள் வரி இழந்தேன், என்னையே இழந்தேன்.
தோற்றி இழந்து
என்கிட்ட எதுவுமே இல்லையே, நான் என்ன செய்வது என்று கேட்கின்ற போது, ஏண்டா உன் மனைவி பாஞ்சாலி இருக்கிறாளே, அவளை வைத்து விளையாடுறா அப்படின்னு தெரிவிக்கின்ற போது, பாஞ்சாலியை வைத்து சூது பகடை ஆடுகின்ற போது பாஞ்சாலியை வைத்து
இல்லையே. நேரத்தில் இருக்கிறது, விளையாடு. ஆஹா. ஆடு. ஆஹா.
இழந்த பிறகு அவன் தம்பியாக துரியோதனை அழைத்து, அதாவது கூந்தலை பிடித்து இழுத்து தாசியரு மண்டபத்திலே நிறுத்தி துயில் உறந்த சண்டால படுபாவி அவமானம் செய்தான், அவமானம் செய்தான்.
பிறகு அழைத்து இழுத்து அவமானம் வசனம் செய்தார். ம். ஆ
அப்போது குரு பெரியோர்கள் பார்த்தார்கள், இந்த ஆட்டம் இதோடு இருக்கட்டும், இந்த ஆட்டை இதோடு நிறுத்துங்க, தோற்றவர்கள் காட்டிற்கு செல்லட்டும், ஜெயித்தவர்கள் நாட்டை ஆளட்டும் அப்படி என்று கட்டளையிட்டார்கள்.
ஆ நிறுத்திக் கொள்ளுங்கள். ம். செல்லட்டும், நாட்டாளட்டும். பெரியவர்கள் கட்டளை இணங்கி
அந்த கட்டளைக்கு இணங்க சூது பகடையாடி 12 வருஷ வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் துளைத்து வந்தேயானால் நாட்டிலே பாகம் தரேன்னு கட்டளையிட்ட சேகரன்.
சரிதான். ஆமா.
அதன் கட்டளை பிரகாரம் ஒன்றாவது சூரியவனாம், இரண்டாவது ராம ரிஷிவனாம், மூன்றாவது முருக்குமாரி சிவனாம், நான்காவது காலமகரி சிவனாம், ஐந்தாவது சைந்தவனாம், ஆறாவது காமதேனு பர்வதம், ஏழாவது கெந்திருவனாம், எட்டாவது குருமகர சிவனாம், ஒன்பதாவது ரோமரி சிவனாம், 10வது பேரண்டவனாம், 11 ஊர்குருவி, 12 காமிகாவனம் காலபைரவர் இல்லையா?
பிரகாரம் வனம் வனம் சிவனம் சிவனம் சைத்தவனம் பர்வதம் கந்தர்வனம் குருமகா சிவனம் ரோமரி சிவனம் பேரண்டவனம் உட்குருவி காமிகா வனம் கைவனம். ம்.
இப்படி 12 முடிந்து ஓராண்டு அஜ்ஞாதவாசம் விராடராஜன் அரண்மனையிலே ஓராண்டு உருவம் தெரியாம கழித்தோம்.
ஆ ஆ அஞ்ஞாதவாசம் சரிதான்.
அஜ்ஞாதவாசம் கழித்த பிறகு உலகமாமுனிவரை அழைத்து போய் நாடு கேளு.
ஆ ஆ அழைத்து
அவன் சொன்ன கட்டளை முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்டேன், போய் நாடு கேட்டு வா.
முடிஞ்சு போச்சு, போயிட்டு வாங்க, கேட்டு வாங்க.
உலகாமுனிவரை மறுத்தான்.
ஆ
பிறகு மாமாவாகிய கோபாலக்கண்ணன் அழைத்து அனுப்பினேன்.
ஆஹா.
மறுத்து அவர் என்ன தெரியுமா,
ஆ
வேறங்கம்மா என்ன வச்சுங்க
நாடெல்லாம் கொடுக்க முடியாது,
ஆஹா.
வச்சுங்க.
18 18 நாள் பாரத்தை ஏற்படுத்தி, ஆமா நாலு குறிச்சிட்டு வராரு சண்டைக்கு.
உத்தரங்கம். ஆஹா. சரிங்க.
இப்படி 18 18 நாள் பாரதம் ஏற்படுத்தி பாரதமும் முடிந்து 4 21 நாள் எனக்கு இந்த அஸ்னாபத்தை மகுடம் தரித்து 4 9 இப்படி 9 நாளாகத்தானே நான் ஆட்சி செய்கிற போது எனக்கு என்ன தோணுகிறது தெரியுமா?
ஏற்படுத்தி முடிந்து 21 9. ஆமா. நேரத்தில் எப்படி?
எனக்கு ரத்த வாடாயாது மெத்தைய வீசுதே. என் மந்திரி மார்களா, இப்படி பாரதம் முடிந்த நாள் 21 மகுடம் தரித்து 9 நாளாகத்தானே அந்த சிம்மாதிலே உட்கார்ந்து நான் ஆட்சி செய்கின்ற போது இந்த குருச்சேத்திரம் முழுவதும் எங்க பார்த்தாலும் எனக்கு ரத்த வாடையாகத்தானே வீசுகுதே.
ஆமா ஆமா.
அங்க ரத்த வாடையாக மெத்தைய வீசுதே. என் மந்திரி மகள இப்படி நான் ஆட்சி செய்கின்ற போது அந்த சிம்மாதனமாகப்பட்டது துரியோதனம் அந்த சிம்மாதனம் என்பதால அந்த தர்மம் என்னை விட்டு விலகி செல்கிறது.
ஆமா, விட்டது,
அந்த துரியனுக்கு என்ன துருபுத்தி துருகுணம் இருந்தது, அந்த துருபுத்தி துருகுணம் எனக்கு வருகிறது.
வருகிறது,
சுய சிந்தனை என்னை விட்டு மாறி போகிறது, மாறி போகிறது.
மாறுகிறது. ஆமா
அங்க அந்த கோட்டானும் மந்திரி மகள இப்படி குறிச்சதுல எங்க பார்த்தாலும் அந்த 60 கோட்டாம் கூமுதாகத்தானே இருக்கிறது.
ஆமா,
பெண்கள் எங்க பார்த்தாலும் கும்பு கும்பலாக ஓலமிட்டு அழுக்குரல் சத்தம் கேட்கிறது, அழுகுரல் சத்தம் கேட்கிறது.
சரியா கேட்கிறது.
என்னால் உட்கார்ந்து ஆட்சி செய்ய முடியவில்லையே, நான் என்ன செய்வது?
ஆமா,
நான் என்ன செய்வது? நான் எங்கே மன இப்படி
சரியா
9 நாளாகத்தானே சிம்மாதன அமர்கின்ற போது அந்த துரியோதனுக்கு என்ன துருபுத்தி கெட்ட எண்ணங்கள் இருந்ததோ அந்த கெட்ட எண்ணங்கள் எனக்கு வருகிறது.
சரியா. கெட்ட எண்ணங்கள், கெட்ட குணங்கள் இருந்ததோ. ஆமா
நான் செய்த தர்மமானது என்னை விட்டு விலகி செல்கிறது.
ஆமா,
இந்த குருச்சேத்திரம் முழுவதும் எங்க பார்த்தாலும் எனக்கு ரத்த வாடையாதானே வீசுகிறது.
சரிதான்.
ஆ என்ற சத்தம் ஓ என்ற சத்தம் கேட்கிறது.
ஆஹா,
பெண்கள் எங்க பார்த்தாலும் ஓலமிட்டு அழுகுரல் ஒப்பரியா தானே கேட்கிறது.
கேட்கிறது நேரத்தில்.
இப்படி கேட்கின்ற நேரத்தில் அதாவது என் குருவாகிய வியாசரை வரவழைத்து, ஆனாகேலும் பகவானே, இந்த குருச்சேத்திரம் முழுவதும் எனக்கு ரத்த வாடை வீசுகிறது, என்ன சிம்மாதிலே அமர்ந்த ஆட்சி புரிய முடியவில்லையே, என்ன காரணம் கேட்கின்ற போது, ஆனாகேலும் தர்மனந்தா, இந்த குருச்சேத்திர பூமியிலே யாரும் நாள் வந்து இறக்கவில்லை.
சரிதான், முடியவில்லை. ஆமா, இறக்கவில்லை.
உன் தம்பியாக வீமன் கதாயத்தாலும் அர்ஜுனன் வில் முனையிலும் துடி துடிக்க இறந்த உயிர் எதுவுமே நாள் வந்து இறக்கல, எல்லாம் அடிச்சு கொண்டத்தானே.
இதாயத்தாலும் முனையினாலும் சரிதானே, இறக்கவில்லை. ஆமா,
இதெல்லாம் நான்காமதி முத்தி மோட்சம் அடையல.
இல்ல,
அதோடு உனக்கு பட்டத்துக்குரிய 12 பிள்ளைகளும் செத்துருக்குடா. இதுல செத்தது யாரு?
சரிதான். யாரு?
உன் உடம்பு பங்காளி.
பங்காளி
அதை விட இங்க பெற்ற பிள்ளை 12 பிள்ளையும் செத்துருக்கு.
செத்திருக்கு.
இதற்கெல்லாம் ஒரு ஈம சடங்கு செய்யாமல், இந்த கர்மகாரியம், ஈம சடங்குனா கர்மகாரியம் செய்யாமல் இந்த எப்படி உன்னால் இந்த ராஜ்யத்தை ஆள முடியும், செய்ய முடியும் அப்படின்னு கேட்கின்ற போது, ஆனா கேளும் பகவானே, என்னிடம் பொன் பொருள் எதுவும் இல்லையே, கஜானா காலி, பணம் கிடையாது, துரியோதனன் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான், பொன் பொருள் இல்லையேன்னு கேட்கின்ற போது, ஆனா கேளும்
கர்மகாரியம். ஆள முடியும், பரிபாலனை செய்ய முடியும். ம். ஆ ஆ, இல்லையே, காலி. ம். ஆமா.
தர்மா, மேற்கே யவர்ணாபுரியை ஆண்டு வரக்கூடிய யவர்ணா சூரனிடத்திலே வெள்ளப்புரிவு ஒன்று இருக்கு.
ஆ சரி.
அந்த வெள்ளப்புரிவை அழைத்து வந்து அதுக்கு பட்டயம் தரித்து நாடு என்று சொல்லப்பட்ட 55 தேசத்திற்கும் குதிரை மின் செல்லவும் உன் தம்பியாகிய அர்ஜுனன் பின்தொடர்ந்து சென்று பகுதி பணம் வாங்கி வந்தால் விடியற் காலையிலே தர்மர் அஸ்வமேத யாகம் செய்தேயானால் இறந்த உயிர் நான்காவது முத்தி மோட்சம் அடையும்.
ஆ சரி. ஆஹா ஆஹா சென்று வாங்கி வந்தால் ஆஹா செய்தால் இருந்த உயிர்கள் வேண்டாம்.
அம்மாளுக்கும் பச்சையம்மா அம்மாளும் நான்காமதி உள்பட மோட்சம் அடைவார்கள்.
ஆஹா பச்சையம்மா உட்பட அனைவரும் மோட்சமடைவார்கள்.
நான்காவது முத்தி மோட்சம் அடையாளம் தெரிவித்திருக்கிறார்.
ஆ ஆ
அதனால தம்பிமார்கள் மனைவி எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கும், பாரதம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ம் ஆ தெரியாது.
இருந்தாலும் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கின்றபடினால் அந்த புறமா சென்று மனைவியாகிய பாஞ்சாலி அழைத்தேன் என்று ஓடோடி சீக்கிரம் அழைத்து அவர்களாம்.
ஆ சென்று ஆஹா அப்படி ஆகிடும்.